இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. குறுவை பருவத்தில் நடவு செய்யப்பட்ட நெல் தூர் கதிர் பிடிக்கும் பருவத்தில் தண்டு துளைப்பான் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லிட்டர் என்ற அளவில் அசாட்டிராக்டின் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் தெளிக்கவும். சின்ன வெங்காயம் விதைப்பு செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் கவனத்திற்கு, வெங்காய பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ துத்தநாக சல்பேட், ஒரு கிலோ காப்பர் சல்பேட், பத்து கிலோ மக்னீசியம் சல்பேட் ஆகிய மூன்றையும் இருநூற்றி பத்து கிலோ குப்பையுடன் ஊட்டமேற்றி அடியுரமாக இட வேண்டும். மிளகாய் பயிரில் விதை நேர்த்தி செய்தல் மிகவும் அவசியமாகும். விதை மூலம் பரவும் நுனிக்கருகல் நோய், பழம் அழுகல் நோய் ஆகியவற்றை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு ட்ரைகோடர்மா விரிடி பத்து கிராம் மற்றும் பத்து கிராம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் கலந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வைத்திருந்து விதைக்க வேண்டும். தற்போது சோளப்பயிர் சாகுபடியில் விதை நேர்த்தி செய்வது முக்கியமானதாகும். சோள விதைகளை விதைப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன் ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டசம் அல்லது கேப்டான் அல்லது திரம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் நாற்றங்காலில் விதைப்பதற்கு முன் ஒரு ஹெக்டேருக்கு மூன்று பொட்டலம் அசோஸ்பைரிலம் அறுநூறு கிராம் மற்றும் மூன்று பொட்டலம் பாஸ்போபாக்டீரியா அறுநூறு கிராம் அல்லது ஆறு பொட்டலம் அசோபாஸ் ஆயிரத்து இருநூறு கிராம் ஆகியவற்றை ஆரிய வடிகஞ்சியில் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். கத்திரி பயிரில் கண்ணாடி இறக்கை பூச்சியின் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. இவ்வகை பூச்சியின் தாக்குதலால் இலைகள் மஞ்சள் நிறமாய் மாறிவிடும். சேதமடைந்த இலைகளில் பூச்சியின் உரித்த தோல் மற்றும் கழிவுகளால் மூடியிருப்பதை காண முடியும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு நாற்பது மில்லி வேப்ப எண்ணெய் மற்றும் நாற்பது கிராம் சூடோமோனோசுடன் இருபது மில்லி கோழி முட்டையின் வெள்ளக்கருவை கலந்து தெளிக்க வேண்டும். மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும்.